ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நெருங்கிய தொடர்பு வாரிசுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது யார் யாருன்னு பார்ப்போம். யஜ்ஞவாக்கியா ஸ்ருதியில் மகன்களோ பேரன்களோ அல்லது கொள்ளு பேரன்களோ அந்த இறந்தவருக்கு இல்லாமல் போச்சுன்னா நாலு முதல் பதினோரு வரையிலான அப்படிங்கிற ஒரு நெருங்கிய உறவுகள் தங்களுடைய வரிசைப்படி சொத்தை அடைவார்கள்னு சொல்லுவாங்க. இவ்வுரிமையில் வந்து ஒருத்தர் வந்து தனக்கு அடுத்த வரிசையில் உள்ள வாரிசு சொத்துரிமை பெறுவதிலிருந்து தள்ளி விடுவாங்க. மேற்படி பார்த்தா மிதாட்சரா வாரிசுரிமை வாரிசு இதன்படியில் அமைஞ்சிருக்கு. இனி தொடர்ந்து காண்போம் அப்படின்னா அடுத்தடுத்து அது யாருன்னு பார்க்கணும் அப்படிங்கிற. அப்போ நெருங்கிய தொடர்பு வாரிசுகள் தான் அந்த யஜ்ஞவாக்கிய ஸ்ருதியிலிருந்து முறைப்படி வந்து தங்களுடைய சொத்துக்களை வந்து பெறுறாங்க. அந்த சொத்துக்களை அவங்க பெறுறது மட்டும் இல்லாமல் அந்த சொத்துக்கள் பெறுறதுல மற்றவங்களை வந்து இதிலிருந்து தள்ளி விட்டுருந்தாங்க, அப்போ விலக்கி விடுறாங்க. அப்போ இவங்க தான் முதல்ல சொத்து பெறுறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அப்போ ஒருவருடைய சொத்துல வந்து